இந்த கோவில் வந்து திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான கோவில். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம், அதனுடைய குருமுகா சன்னிதானத்துக்குள் வருகிற கோவில். இந்த இடம் வந்து கைலாச மலைக்கு இணையான இடம். அங்கே கைலாச மலைங்கிற இடத்துல இமயமலையில் ஒரு பகுதி மானசரோவர்ன்ட்டு மலையும் ஏரியும் சிவலிங்கமாக காட்சி கொடுத்து அதை பிரதட்சணம் பண்ணி வரும்பொழுது அஞ்சு திசையில் அஞ்சு நிறமாக தெரியும். மேலே சிவன் வந்து சுயம்புலிங்கம், உலோகத்தில் இருக்கா, மரத்தில் இருக்கா, கல்லில் இருக்கா, மண்ணில் இருக்கா தெரியாது. மேலே பார்த்தா கவச்சம் போட்டாமல் இருக்கும், கவச்சம் கிடையாது. அதனுடைய பாதம் கீழே எவ்வளோ தூரம் போயிருக்கு தெரியாது. அந்த மலை எப்படி நிறம் மாறுமோ அதுபோல் ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தானாகவே நிறம் மாறும் தன்மையுடையது. அதனுடைய பாதம் எவ்வளவு தூரம் போயிருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. காலையில் எட்டரை மணி வரைக்கும் தாமரை நிறமாக இருக்கும். அப்புறம் இளம் சிவப்பாக தெரியும் பதினோரு மணி வரைக்கும். அப்புறம் தங்க வர்ணமாக தெரியும். அப்புறம் கீழ்பாதி பச்சையாக தெரிஞ்சு இப்போ நம்ம எப்படி நினைக்கிறோமோ சாயந்தர நேரத்தில் நம்ம எப்படி பாவிச்சு பார்க்குறோமோ அது போல எந்த பொருளால் ஆயிருக்குன்னு தெரியாது. பஞ்சபூதங்களோட சேர்க்கையாக சொல்லி பஞ்சபூத ஸ்தலங்களையும் ஒரே நாளில் பார்த்த பலன், கைலாச மலைக்கு போயிட்டு வந்த பலன். நவகிரகங்கள் கிடையாது, எல்லாமே பரமேஸ்வரன். அவங்க அவங்க சக்திக்கு எது செஞ்சாலும் இந்த ஜென்மா மட்டும் இல்லாமல் ஏழு ஜென்மா பாபதோஷத்தை போக்கி மறுஜென்மம் கிடையாது. ஏன் இந்த இடத்துக்கு அப்படி ஒரு மகிமை அப்படின்னு கேட்டால், ரிஷிகள்லாம் கேட்குறாங்க. அதுக்கு முன்னால் பிரம்மா கேட்குறார், மனுஷங்க தவறுகள் பண்ணி பண்ணி மறுஜென்மம் எடுத்துகிட்டே இருக்காங்க, சிருஷ்டி மேலே எனக்கு ஒரு வெறுப்பு வருது அப்படின்னு. அப்போ பரமேஸ்வரன் சொல்கிறார், நீ என்னை பற்றி பாடிட்டு வா, எந்த இடத்துல நான் என் குடும்பத்தோட காட்சி கொடுக்குறேனோ அந்த இடம் சிறந்த இடம், அந்த இடத்துல மறுஜென்மம் வராது. பாடின்னு வந்தால் இந்த இடத்த பார்த்தா ஒரே காடாக இருக்குது. காடாக இருக்கே, இதில் யார் வருவாங்கன்னு கேட்டபோது இல்லை, பிற்காலத்தில் வழிபடும் தலமாகும் அப்படின்னு சொல்லிட்டார். அதே நேரத்தில் பிரம்மாட்ட ரிஷிகள் கேட்குறாங்க, நாங்கள் யாகங்கள் செஞ்சால் எந்த இடத்துல எந்த இடத்துல அதற்கு உரிய பலன் கிடைச்சி மேல் மேலும் நாங்கள் நல்லபடியாக இருக்க முடியும்னு கேட்கும்போது அவர் என்ன பண்ணுறார், தர்பையை சக்கரமாக்கி விட்டபோது உருண்டு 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 வந்து இந்த இடத்துல தங்குறது. இந்த இடத்துல ரிஷிகள் யாகங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலகட்டங்கள் ஆரம்பித்த உடனே ரிஷிகள்லாம் ஒரு நினப்பு வந்துடுது, மனுஷன் தன்னுடைய கடமையை செஞ்சால் போகிறோம், கோவிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு கான்செப்டை அவங்க சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா, நான் டிகிரி படிச்சுட்டேன், இனிமேல் எலிமெண்ட்ரி ஸ்கூலோ பிரைமரி ஸ்கூலோ தேவையில்லைன்னு சொல்கிற மாதிரி சொன்ன உடனே திடீர்னு இப்போ சுவாமி இருக்கிற இடத்துல வானலாவை ஜோதி பிழம்ப நெருப்பை காட்டுறார். வரவங்க பூரா பஸ்மமாயிடுறாங்க. யானையை விட்டார், க கிழிச்சி போர்வையா போத்தின்ட்டார். மானை எடுத்தோன்னா ஆயுதமாக எடுத்துட்டார். சரி, இனிமே இப்படி செய்யக்கூடாதுன்ட்டு மகாவிஷ்ணுகிட்ட போய் கேட்குறாங்க. அவருக்கு தெரியுது, இருந்தாலும் நான் தங்கையை கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு தங்கையை இந்த சித்து விளையாட்டெல்லாம் அவர் தான் செய்வார், அதனால் அவர் தபஸில் இருக்கிறவர் முடிச்சு வரட்டும், நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பரமேஸ்வரன் சொல்ற, அவங்களுடைய செருக்கை அழிக்கிறதுக்காக நான் அப்படி காட்டினேன், இனிமே தான் இது வழிபடும் ஸ்தலமாகுங்கிறார். அப்புறமா கோவிலாக மாறின்னு இருக்கு. இது இந்த இடத்துக்கு மூர்த்தி வந்த கதை, அது வரலாறுன்னு சொல்லலாம். இங்கே பார்வதி பரமேஸ்வரர் கல்யாணம் நடக்கும்பொழுது வடதிசை அமுங்கி தென் திசை மேலே போச்சு சமப்படுத்த அகத்தியர் வந்தார். தெரிஞ்ச விஷயம். அவர் கல்யாணத்தை பார்க்க முடியலையேன்னு வருத்தப்படும் போது தட்சிண கைலாயம் நல்லூர் வந்து பாருங்க, தெற்கு கைலாயம் சொல்லி அவர் பொதிகை மலையில சமப்படுத்திட்டு இங்க வரும்போது அந்த கல்யாணம் நடக்கிற நேரத்திலே காட்டின முதல் காட்சி அதுதான். பின்னாடி சுவாமி அம்பாள் மகாவிஷ்ணு பிரம்மாவோட காட்சி. அகத்தியர் சமப்படுத்ததுனால அவருக்கு தன் பக்கத்துல ஒரு இடத்த கொடுத்து பூஜிக்க சொல்றார். அதுதான் எல்லா கோவிலையும் வட்டமா இருக்கும் ஆவடியாருங்கிறது. சில இடங்கள் சதுரமா இருக்கும். வட்டமா உள்ளதெல்லாம் இப்ப சமீபத்துல சோழர்கள் காலத்துல வந்தது. ரிஷிகள் காலமா இருந்ததுன்னா சதுரமா இருக்கும். இங்க ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கும். ஒரே ஆவடியாருக்கு ஒரு ரெண்டு பானங்கள் இருக்கிறது ஒரு தனி சிறப்பு. அதனால இந்த இடத்துல திருமண தடை இருந்ததுன்னா மாலை போட்டால் தொண்ணூறு நாள் தாண்டாம கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. இது ப்ராக்டிக்கலாக இருக்கு.
பாடல் பெற்ற ஸ்தலம் நால்வர்லேருந்து நிறைய பேர் பாடியிருக்காங்க. திருநாவுக்கரசருக்கு திருவடி தீட்சை கொடுத்துருக்கார். அதனால இந்த கோவிலில் பெருமா கோவிலில் வைக்கிற மாதிரி சடாரி வைக்கிறது வழக்கம். சடாரிங்கிறது பெருமா கோவிலில், சிவன் கோவிலில் திருவடி சொல்லும். இங்கே உண்டு, காஞ்சிபுரத்தில் உண்டு, சுருட்டப்பள்ளியில் உண்டு. இதெல்லாம் விசேஷமாக திருவடி வைக்கக்கூடிய சிவஸ்தலங்கள். குந்தி தேவிக்கு கர்ணன் கன்னியாபருவத்தில் பிறந்து தான் வளர்க்காம கங்கையில விட்டதுனால ஏற்பட்ட தோஷத்துக்கு மாசி மாதம் மக நட்சத்திரத்துல ஏழு கடல்ல குளிச்சுட்டு சிவபெருமான வழிபடும். ஒரு நாள்ல எப்படி ஏழு கடல் போக முடியும்? ஏழு கடல்ங்கிறது என்னென்னு தெரியணும். பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒன்னே ஒன்று, உப்பு கடல். அதை தவிர சுத்த ஜலம் ஒரு கடல் இருக்கு, பாற்கடல் இருக்கு, தயிர் கடல் இருக்கு, நெய் கடல் இருக்கு, தேன் கடல் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்தது தான் சப்தசாகரம். கரும்புச்சார் இதெல்லாம் சேர்ந்தது தான் சப்தசாகரம். சப்தம்னா ஏழு, சாகரம்னா கடல். இது எப்படி ஒரே நாளில் போகிறதுங்கிறது, முடியாததையும் முடிப்பவர் நல்லூர் பெருமான்னு சொல்லி இங்கே வர சொல்லி இங்கே பிரார்த்தனை பண்ணும்போது அந்த குளத்துல ஏழு கடலையும் வரவழைச்சி அந்த பாபத்தை இந்த திரவியங்கள்லாம் இருந்தால், உப்பு தவிர பாக்கி எல்லாம் இருந்தால் அதால் அபிஷேகம் பண்ணால் ஏழு கடலால் அபிஷேகம் பண்ணினதாக சாஸ்திரம். அந்த ஏழு கடல் வரத்துக்காக பிரம்மா இவரை பூஜித்து வேதங்கள்லாம் சொல்லி ஏழு கடலை உருவாக்குறார். அவருடைய பாதம் பட்ட இடம். ஹிரண்யனை வதம் பண்றதுக்கு, நரசிம்ம அவதாரம் எடுக்கிறதுக்கு மகாவிஷ்ணு இவரை பூஜித்து வதம் பண்றார். வதத்துல ஏற்பட்ட தோஷத்தை நிவர்த்திக்க அவரும் இங்கதான் வர்றார். அவருடைய பாதம் பட்டிருக்கு. அமர்நீதி நயனா அறுபத்தி மூணு நாயன்மார்ல ஒருத்தர் ஆட்கொள்றதுக்கு பரமேஸ்வரனே நேரடியாகும். ஆக மும்மூர்த்திகளுடைய பாதம் பட்ட ஒரு விஷயம். இந்த கோவில் உயரமா இருக்கு இல்லையா? இதுக்கு என்ன காரணம், திருவானைக்காவல்ல நீர்ல இருக்கார் ஜம்புகேஸ்வரர். அந்த கோவில் கட்டுற காலத்துக்கு முன்னாடி சிலந்தி பூச்சி என்ன பண்ணும், அந்த காஞ்ச இலைகள்லாம் சுவாமி மேலே விழாமல் இருக்கிறதுக்காக வலை பின்னி வச்சுட்டு, யானை என்ன செய்யும், அதை கலத்திட்டு அபிஷேகம். இது கட்டும் இது கலைக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அதுக்கு ஒரு உணவு. நம்ம நல்லது செய்யறதை யாரோ கெடுக்கிறாங்க, அவங்கள தண்டிக்கணும்னு. யானை செய்யறதை பார்த்தோன்னா தும்பிக்கைக்குள்ளே பூந்துருது, சுவாசம் அடப்பட்டு யானை. இது திருவானைக்காவல் வரலாறு. யானைக்கு மோட்சம் கொடுத்துட்டு அந்த சிலந்தி பூச்சிக்கு மறுபிறப்பு கொடுக்கிறார். அவர் தான் கோச்செங்கட் சோழனார்னு பேரு. அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஒருத்தர். அவர் தான் இந்த கோவிலை கட்டுறார். எப்படின்னா, இந்த பூர்வ ஜென்ம பகை யானை வந்து பக்தர்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நேர்பார்வையை தடுத்து யானையால் ஏற முடியும், இறங்க முடியாது, அந்த அமைப்புல இந்த கோவிலை கட்டுறார். இது போல எழுபது மாடக்கோவில் கட்டுறார்.
எழுபது மாட கோவிலும் இதே அமைப்புல தான் இருக்கும். அதெல்லாம் சமீப காலத்துல சுயம்பு மூர்த்தி இருக்காது. இங்க வந்து ஆழ்வார்கள்லாம் கேட்குறாங்க, இதே மாதிரி கோவில் சைவத்துக்கு கட்டி கொடுத்துருக்கீங்க, வைஷ்ணவத்துக்கு ஒன்று கட்டி கொடுங்கன்னு கேட்டதுனால எழுபத்தி ஓராவது கோவிலாக நாச்சியார் கோவில் கட்டுறாரு. அவ்வளோ விசேஷமான இடம். பொதுவாக சிவன் கோவிலுக்குள்ள காளியம்மன் இருக்காது. இங்கே என்ன காரணம்னா, அந்த பின்னாடி சுதை சிற்பமாக இருக்கு பாருங்க, கல்யாண காட்சி, அதெல்லாம் பஞ்சலோக விக்கிரகங்களா இவ்வளோ பெருசு கிடையாது, கொஞ்சம் சின்னதாக இதுவாக இருக்கும். அது பதினேழாம் நூற்றாண்டு மாளிகாப்பூர் ஒவ்வொரு கோவிலாக கொள்ளை அடிச்சுட்டு வரும்போது இங்கே வரக்கூடிய செய்தி கேட்டு அந்த உள்ள கீழே நந்திக்கும் கீழே ஒரு பேசேஜ் இருக்குது, அதுதான் அவங்களுடைய பொக்கிஷ ரூம். அதில் எடுத்து வச்சுட்டாங்க. இருந்தாலும் இந்த எல்லைக்கு வரும்போது அங்கே பொன்னியம்மன், இந்த பக்கம் பிடாரியம்மன், இந்த அம்பாள் வந்து நல்லூருக்கும் திருக்கருக்காவூருக்கும் நடுவுல இருக்கிற அம்பாள். எல்லாம் கிராம தேவதைகள். இங்கே மும்மூர்த்திகள் இருக்கா மாதிரி முப்பெரும் தேவிகளும் இந்த அம்பாள் மேலே ஒன்று கூடி அவனை வர விடாம ஆக்கிட்டு இந்த கோவிலுக்கு பாதுகாப்பாக நான் வந்து தங்குறேன்னு சொல்லி தங்குறேன். அதுதான் சுவாமியுடைய நேர்கோட்டில் இருக்கும். அந்த கல்யாண காட்சியை பார்த்துட்டு இருக்கிறதுனால காளியம்மன் சாந்த ஸ்வரூபியா இருப்பார். இங்கே பொதுவாக நிறைய பேருக்கு குலதெய்வம். பொதுவாக கர்ப்பிணி பெண்களை வந்து காளியம்மன் சன்னதிக்கு அனுப்ப மாட்டாங்க. ஆனால் இந்த ஊரில் நடக்கிற எல்லா வளகாப்பும் இங்கே தான் நடக்கும். அவ்வளோ விசேஷம். சாந்த காளி, சந்தான காளின்னு சொல்றது.